ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 78. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. அபிராமி பட்டர் இந்த பாடல்லையும் மிக அழகாக நமக்கு ஒரு தியானத்தை சொல்லித்தர. தியானம் பண்றது அப்படிங்கிறது நம்மள பலருக்கு ரொம்ப கடினமான விஷயம். ஏதோ ஒன்ன யோசிச்சுட்டு கூட இருந்துடலாம். ஜபம் கூட கொஞ்சம் ரிலேட்டிவ்லி ஈஸியரா படும். ஏதோ ஒரு கணக்கு இருக்கு, ஒரே விஷயத்த ரிப்பீட் பண்ணணும், அங்கேயே ரொம்ப தகராறா இருக்கும். ஆனா தியானம்ங்கிறது, திருவுருவ தியானம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம மனசுடைய நிலைமையும் அப்படி இருக்கு. நம்ம பலவாறான விஷயங்கள்ல நம்ம யோசிச்சு யோசிச்சு வெளி விஷயங்களையே பத்தி பார்த்து பார்த்து, ஷார்ட்ஸை பார்த்து, யூடியூப்ல அதை பார்த்து இதை பார்த்து, அமேசான்ல இத்தனை விஷயங்களை பார்த்து, காதால கண்ட சமாச்சாரத்தையும் கேட்டு இதையெல்லாம் பண்றதுனால நம்ம மனசுல ஒருமுகப்பாடு இல்லை, அதனால கஷ்டப்படுறோமா இருக்கும். ஆனா தியானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். சாதனம் இன்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. நம்ம அடையப்பட வேண்டிய விஷயம் என்ன? அம்பாள். இப்ப அவளை வந்து நம்ம முக்கியமான சாதனம் இதுல என்னன்னு கேட்டா அது அடையக்கூடிய வழி வந்து தியானம். தியான கம்யா, தியானத்தினால் அடையப்படக்கூடியவள் அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு திருநாமம் இருக்கு. தியானம்ங்கிறது கடினமே தவிர இயலாத விஷயம் கிடையாது. நம்ம அதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படணும். தினப்படிக்கு காத்தாலையும் சாயந்தரம் உட்கார்ந்து எந்த இஷ்ட தெய்வமோ நமக்கு, கிருஷ்ணரோ ராமரோ, நம்மளுக்கு யாரை பிடிக்குமோ, அம்பாளோ, எந்த திருவுருவமோ அம்பாள்லையும் அந்த திருவுருவத்தை நம்ம மனசுல நினைச்சு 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 பழகணும். இப்ப எத்தனையோ சாதனங்கள் வந்துடுது. படம் போட்டோ ஃப்ரேம்ல இருந்தாலும் சரி, இல்ல லேப்டாப்லயோ போன்லயோ அந்த திருவுருவத்தை பார்த்து பார்த்து நம்ம மனசுல கண்ணை மூடி உள்ள வாங்கிக்கணும். கோயில்களுக்கு நிறைய போகணும். தீபாராதனை டைம்ல நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நம்ம கண்ணால பார்க்கணும். கண்ணாலேயே திறந்து திறந்து பார்த்து போட்டோ எடுத்துக்கணும். தீபாராதனை பண்ணும்போது கண்ணை மூடிக்க கூடாது.
நல்லா நம்ம உள்ள வாங்கிட்டோம்னு சொன்னா அந்தர்முக சம்மாராத்யா, நன்கு வழிபடக்கூடியவள். உள்ளுக்குள்ளார நம்ம அகக்கண்ல நம்ம நன்னா அம்பாளை பார்த்து நன்றாக ஆராதிக்க முடியும். புறத்துல ஆராதிக்க கூட நிறைய விஷயங்கள் வேண்டும். ஏன்னா ஒரு பூஜை பண்ணணும் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நினைச்சுட்டோம்னா கூட சாத்தியம் இல்லைன்னு கிடையாது, பண்ண முடியக்கூடிய விஷயங்கள் தான். பட் சில சமயங்கள்ல இயற்கை சீற்றங்கள்னாலேயோ நம்மளால வெளியில போய் பூக்கள் இனஃபா வாங்கிட்டு வர முடியலையா இருக்கலாம், எத்தனையோ உடம்பு சௌகரியம் இல்லாமல் இருக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம், வீட்லயே இல்லாம கூட இருக்கலாம். இந்த மாதிரி என்னவா இருந்தாலும் சரி, நம்மளால மனசுலயே அம்பாளை நன்னா ஆராதனை பண்ண முடியும். அம்பாளை நம்ம வீட்டுக்குள்ளார வாயிலேந்து கூட்டின்னு வந்து அவளுக்கான ஒரு ஆசனம் போட்டு உயர்ந்த ஆசனமா நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான ஆசனம் இட்டு அதுல அம்பாளை அமர செய்து அவளுக்கு எல்லாம் நம்ம என்னெல்லாம் எத்தனை அங்கங்கள்ல பூஜை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது அத்தனையும் நம்ம மனசாலேயே பண்ண முடியும். இல்ல சிம்பிளா நம்ம கால் அவளுடைய பாதங்களை நன்னா நீர் விட்டு அலம்பி அதுக்கப்புறம் வந்து அதை புரோக்ஷணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நம்ம சந்தனம் குங்குமம் இட்டு நம்ம கைகளால அவ முன்னாடியே உட்காந்துட்டு நல்ல செம்பருத்தி மாலை இல்லாட்டினா அரளிப்பூ மாலை, ரோஜா மாலை, இந்த மாதிரி நம்ம கண்களால கலர் எத்தனை கலர் வந்திருக்கு செம்பருத்திலேயே, அத்தனை கலரும் நம்ம கிடைக்காம போனாலும் நம்ம மனசுல இதெல்லாம் பண்ண முடியும். நல்லா அழகா மாலை கட்டி அம்பாளுக்கு நம்ம கைகளால எடுத்து அதை அவளுக்கு சாத்தி அப்புறம் தூபம் தீபம்லாம் ஏற்றி வைத்து நம்ம கையால என்னெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்ணி அவளுக்கு முன்னாடி உட்கார்ந்து பாட்டு பாடி நிருத்தியமாடி என்னெல்லாம் வாத்தியம் வாசிக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வாசிச்சு அவளோட அளவலாவி எல்லாம் பண்ணி நம் மனக்குறைகளை எல்லாம் கிளேசங்களை எல்லாம் கொட்டி தீர்த்து எல்லாம் பண்ணி அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி அவள் பாதங்களை எடுத்து நம்ம சிரஸ் மேல வச்சுண்டு அவளுடைய அபயஹஸ்தத்தை தூக்கி நம்ம தலை மேல வச்சுண்டு எல்லாம் பண்ண முடியும். அவளுக்கு நல்ல நைவேத்தியங்களை நம்ம சமர்ப்பிக்க முடியும். எல்லாமே வந்து நம்மளுடைய தியானத்தினால பாசிபிள் ஆகாத ஒரு விஷயம் கிடையாது. ஆகையினால இந்த பாட்டுல என்ன சொல்றார், அப்படிப்பட்ட தியானத்தை பத்தி சொல்றார். நமக்கெல்லாம் இந்த மாதிரி தியானம் வந்து காத்தால ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை உட்காந்து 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 பழகணுமா இருக்கு. ஆனா அபிராமி பட்டருக்கு பெரிய பக்தர் இல்லையா, அபிராமி பட்டர் பெரிய சித்த புருஷர் இல்லையா, அவருக்கு ஆகாத விஷயம் இருக்குமா? அவர் எல்லா நேரத்திலையும் அம்பாளை மட்டுமே தியானம் பண்ணி, நம்ம பல விஷயங்களுக்கு நடுவுல நம்ம இதை பண்றோம். அவருக்கு அம்பாளை தவிர வேற எதுவுமே லைஃப்ல ப்ரையாரிட்டி கிடையாது. அவர் உள்ளும் புறமும் அம்பாளை மட்டுமே தரிசித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அபிராமி பட்டர் என்ன பாக்குறார் தியானத்துல? ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தையா, ஒரு குழந்தை எப்படி பால் சாப்பிடுற குழந்தை அம்பாளுடைய அன்னையோட மார்பையே பார்த்துட்டு இருக்கும். எங்க போனாலும் தொட்டு தொட்டு காட்டும், அம்மா எனக்கு பால் கொடு பால் கொடுன்னு கேட்கும். அந்த மாதிரி வந்து அபிராமி பட்டர் அன்னையின் ஸ்தனங்களை பார்க்கிறார்.
சோ இங்க என்ன சொல்றார்? திருமுலை மேல் செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல். திருமுலை அம்பாளின் இரு ஸ்தனங்கள், இந்த ஸ்தனங்களுக்கு மேல என்ன போட்டிருக்குங்கிறத சொல்றார். அதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட திருமுலைகள்? செப்பும் கனக கலசமும் போலும். செப்புனா காப்பர்னு அர்த்தம். ஆனா இங்க வந்து தந்தத்தால் கடைந்த செப்பு அப்படின்னு உரை எழுதுறார் கி. வா. ஜெகநாதன் அவர்கள். அதாவது அந்த காலத்துல எல்லாம் தந்தத்தை பயன்படுத்தி செப்பையெல்லாம் ஸ்கல்ப்ட் பண்ணுவாங்க, சிற்பம் செதுக்கிறது எல்லாமே தந்தத்தால பண்ணுவாங்க. அந்த மாதிரி தந்தத்தால் கடைந்த செப்பு போல காப்பரை வந்து தந்தத்தை யூஸ் பண்ணி அப்படி ஒரு கலசம் மாதிரி பண்ணியிருக்கா, அது மாதிரி இருக்கு. அப்புறம் கனக கலசமும், அதாவது பொன்னால் ஆன கலசம், சொம்பு போல இருக்கு. முக்கியமா பெண்களுடைய அழகு அப்படின்னு சொன்னாலே அதுல வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த ஸ்தனங்கள். ஸ்தனங்கள் அம்பாளின், அப்புறம் பெண்களின் புன் சிரிப்பு, அவர்களுடைய முக லாவண்யம், கண்களினுடைய சிரிப்பு, முகத்தில் சிரிப்பு, அந்த பிரசன்ஸ், அந்த அந்த புன் சிரிப்பு, அந்த பளிச்சுன்னு இருக்கிறது, அதுதான் வந்து ஒரு பெண் கிட்ட ரொம்ப உயர்ந்த விஷயமா சொல்லப்படும். அம்பாள் வந்து நித்திய கன்னி இல்லையா, அதனால அவளுடைய ஸ்தனங்கள் வந்து நல்லா கெட்டியா நல்ல சொம்பு போல இருக்கு. சுபக்ஷோஜ கும்பாம் அப்படின்னு பாடுவோம் அம்பாளுக்கு பாட்டு. அந்த மாதிரி வந்து இங்க வந்து கனக கலசமும், அதாவது பொன்னாலான கலசம் போல சொம்பு போல இருக்கு அம்பாளுடைய திருமுலைகள். தந்தத்தால் கடைந்தெடுத்த செப்பும் பொன்னாலான கலசமும் போலும் திருமுலை மேல். அதுக்கப்புறம் அந்த கலசம், அந்த திருமுலை மேல என்ன என்ன இருக்கு? அப்பும் களப. களபம்னா ஒரு வகையான சந்தனம். அது வந்து வெறும் சந்தனம் கிடையாது, சந்தனத்தோட கஸ்தூரி என்னெல்லாமோ மிக்ஸ் பண்ணி அது வந்து ரொம்ப வாசனையா இருக்கும். குருவாயூரப்பன் கோவில்ல எல்லாம் நம்மளுக்கு குருவாயூர்ல எல்லாம் கிடைக்கும் அந்த களபம்ங்கிறது ஒரு வகையான சந்தனம். அது அந்த களபம் வந்து அப்பி இருக்கு அம்பாளுடைய திருமுலை மேல நன்றாக சாற்றி இருக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அபிராமவல்லி தாயார், அபிராமவல்லிய பார்த்துட்டு இருக்கார். அம்பாளுடைய ஸ்தனங்கள்ல அவருடைய கவனம். அதுக்கப்புறம் அப்படியே போறார். மேல பார்த்தா அம்பாளுடைய காதுகள், அங்க அணி அணி அணிஞ்சுட்டு இருக்கா. என்ன அணிஞ்சுட்டு இருக்கா? பொதுவாக ரெண்டு வகையான அணிகள். மேல் காதுல கொப்புன்னு ஒரு அணி, கீழ் காதுல குழைன்னு ஒரு அணி. இந்த கொப்புங்கிறது பொதுவா முத்துலானதா இருக்கும். அதனாலதான் இங்க வந்து அணி தரள கொப்பும். என்ன அணிஞ்சிருக்கா காதுல? தரள கொப்பு, அதாவது முத்தால் ஆன கொப்பு. அப்புறம் அதற்கு கீழே வந்து வைர குழையும், வைரத்தால் ஆன குழை. குழைங்கிறது வந்து நம்ம சம்ஸ்கிருதத்துல தாடங்கம்னு சொல்லுவோம். தாடங்க யுகலி பூத தபனோடுப மண்டலா. அம்பாள் என்ன தரிச்சுட்டு இருக்காளாம் காதுல? தாடங்கமா, சந்திரனையும் சூரியனையும் தரிச்சுட்டு இருக்காளாம். அதே மாதிரி இங்க வந்து வைர குழையும். பொதுவா குழைங்கிற சொல்லுக்கு வந்து பொருள் வந்து தளிர்னு அர்த்தம். அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் வந்து வெறும் இதுதான், இந்த மரத்தோடைய தளிரை தான் வந்து ரவுண்டா அப்படி பண்ணி காதுக்குள்ளார போட்டுட்டு இருப்பா. அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, காஞ்சோன்னா அடுத்தது எடுத்து மாட்டிப்பா. ரொம்ப நேச்சர் ஓரியன்டா இருந்தது அது. அதுக்கப்புறமா தங்கம் இதெல்லாம் இந்த மெட்டல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ இங்க வந்து குழைங்கிறது வந்து பொதுவா தளிர் தான், மரத்தினுடைய தளிர் தான் வந்து காதுல போட்டுக்கிறது வழக்கம். இங்க வந்து வைரக்குழை அப்படின்னு சொல்லப்படுறது. அம்பாள் இந்த ரெண்டு வகையான அணிகலன்களை காதுல தரிச்சுட்டு இருக்கா. ரொம்ப அழகா இருக்கு அம்பாளுடைய காது, அப்படியே வைரம் வந்து டால் அடிக்கிறது. அதுக்கு மேல பார்த்தா விழியின் கொழுங்கடையும். அம்பாளுடைய கண்கள் எப்படி தெரியுமா இருக்கு? விழியின் கொழுங்கடைனா காதுக்கு பக்கத்துல அம்பாளுடைய கண்கள் எண்டாருது. அதாவது நீளமான பெரிய விஷாலமான கண்கள். அத்தனை பேரையும் பார்க்கணும் இல்லையா, எல்லாருக்கும் அருள் புரியணும் இல்லையா, அதனால பெரிய கண்கள், நீளமான கண்கள், மீன் போன்ற கண்கள். அந்த கண்களுடைய கடைசி பகுதி காதை ஒட்டின்னு இருக்கு. அப்படிப்பட்ட விழியின் கொழுங்கடையும், அந்த கொழுங்கடைய பாக்குறாரு காதுக்கு பக்கத்துல. என்ன, எதனால கொழுங்கடைன்னு கேட்டா செழுமையா இருக்கான் அது, வளமையா இருக்கு. எதனால வளமை? அம்பாள் வந்து அம்பாளுடைய அருள் வெள்ளத்துல அப்படியே கண்ணு வந்து ஃபுல்லா இருக்கு, ஃபிளட்டடா இருக்கு, எல்லாருக்கும் அருள் புரியணும்னு சொல்லிட்டு அருளால நிறைஞ்ச கண்கள். அந்த கண்கள் அதனால வளமையா இருக்கு, அதனால கொழுங்கடையும் அப்படிங்கிற கடை கண்கள் வந்து அம்பாளின் கொழுங்கடையும், அதை பாக்குறார். அதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்தா துப்பும் நிலவும் அப்படிங்கிறார். அடுத்த ரெண்டு விஷயம் என்ன? ஃபர்ஸ்ட் ஸ்தனங்களை சொல்லியாச்சு, காதை சொல்லியாச்சு, அப்புறம் கடை கண்களை சொல்லியாச்சு. கட்டாட்சம் அப்படின்னு அதுக்கு தானே சொல்லுவோம், அம்பாளின் அருட்கட்டாட்சம் வரணும்னு. அந்த கடையில அவ்வளவு அருள் இருக்கு, ஓவர் ஃப்ளோ ஆயின்னு இருக்கு அங்க. அதுக்கப்புறம் துப்பும் நிலவும். துப்புங்கிறது என்னன்னா பவளம்னு பேரு. நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருப்போம். நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. அம்பாளுடைய உதடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டா நவவித்ரும பழம். நவவித்ருமனா புதிதான பவளம், அந்த பவளப்பழம், அந்த பவளம் வந்து எவ்வளவு சேப்பா இருக்குமா. அதுக்கப்புறம் பிம்பப்பழம், அதாவது இந்த கோவை பழம் எவ்வளவு சேப்பா இருக்குமோ அதையெல்லாம் தோற்கடிக்கக்கூடிய வண்ணமாக அம்பாளுடைய உதடுகள் இருக்கு அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றது. இங்க என்ன சொல்றாருன்னா பவளத்தையே சொல்லிட்டார். துப்புனா பவளம்னு அர்த்தம். துப்பும் அப்படின்னா அம்பாளுடைய பவளம், பவள வாயும் அப்படின்னு அர்த்தம். பவளம் போன்ற வாய், சிவப்பா இருக்கு அம்பாளுடைய வாய். அதுக்கப்புறம் அதுக்கு நடுவுல பாக்குறார் புன் சிரிப்பு. அப்படியே அம்பாளுடைய பற்கள் தெரியறது, கொஞ்சோண்டு வெள வெளேன்னு தெரியறது, உள்ளுக்குள்ளார நிலவும் அப்படிங்கிறார். அம்பாளுடைய சிரிப்பு தெரியறது. மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசா. தன்னுடைய புன் சிரிப்பினால் காமேஸ்வரின் மனத்தை மயங்க செய்தவள் இல்லையா அம்பாள். இங்க வந்து அதனை நிலவுக்கு ஒப்பிட்டு சொல்றார். நிலவு போல இருக்கு அம்பாளுடைய புன் சிரிப்பு. சோ துப்பும் நிலவும் அப்படின்னா அது வந்து உதடுகளையும் உதடுகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த புன் சிரிப்பையும் சொல்றது. தரஸ்மேர முகாம்புஜா அப்படின்னு பாக்குறோம். அதாவது அம்பாளுடைய அந்த புன் சிரிப்போடு கூடிய தாமரை முகம் அப்படின்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட துப்பும் நிலவும். ஆக பொன்னாலான கலசமும் அல்லது தந்தத்தால் அடைந்தெடுத்த செப்பும் போன்ற அம்பாளின் ஸ்தனங்கள், உலகத்துக்கே பசியாற்றிய ஸ்தனங்கள், கருணை பொங்கும் ஸ்தனங்கள், ஞான சம்பந்தருக்கு பாலூட்டிய ஸ்தனங்கள், அப்படிப்பட்ட ஸ்தனங்கள் மேல களபம் அப்பி இருக்கு. அப்படிப்பட்ட அபிராமவல்லி தாயார், அவளுடைய காதுகள், அதுல ரெண்டு அணிகள் இருக்கு. தரள கொப்பு, முத்தாலான கொப்பு, அதுக்கப்புறம் வைர குழை, அது கீழே தாடங்கம் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தா விழியின் கடை, கடைசி கண்கள் முடிகிற இடம், கடை கண்கள், அது வந்து செழுமையா இருக்கு அருளினால். அதுக்கப்புறம் அப்படியே கீழே பாக்குறார், அம்பாளின் உதடுகள் தெரியறது, அதுக்கு நடுவுல புன் சிரிப்பு தெரியறது. இது எல்லாத்தையும் அவர் என்ன சொல்றார், எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. துணை விழிக்கேன்னா இரு விழிகள் இல்லையா, அதனால துணை விழி அப்படிங்கிற ரெண்டு கண்கள்லையும் எழுதி வைத்தேன். எழுதி வச்சேன் அம்மா அப்படின்னா மனசுல எழுதி வைத்தேன், நன்றாக எழுதி வைத்தேன். அம்மா உன்னை பார்த்துட்டே இருக்கேன், உள்ளையும் பொருளையும் உள்ளத்திலையும் புறத்திலையும் உன்னையே கண்டு கொண்டிருக்கிறேன், எப்பவும் உன்னையே பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த பாடலை நம்மளும் நல்லா மனப்பாடம் பண்ணி பொருள் உணர்ந்து நல்லா பாடினோம்னு சொன்னா நமக்கும் எங்கும் அம்பிகையின் தரிசனம் கிடைக்கும். எங்க பார்த்தாலும் நமக்கு எந்த நேரத்திலையும் எந்த நிமிஷத்துலையும் கண்களை மூடினா அவளை நம்ம மனசுல நினைக்க முடியும். நம்ம தியானம் பண்ணி தியானம் பண்ணி இந்த அபியாசத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லி தர்றார் அபிராமி பட்டர். காத்தாலையும் சாயங்காலமும் எப்பவும் தூங்க போறதுக்கு முன்னாடியும் சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் எப்பெல்லாம் முடியுமோ ஒரு நாளைக்கு நம்ம அம்பிகையின் திருவுருவத்தை நம்ம நினைச்சுட்டே இருக்கணும் மனசுல. நம்ம நினைக்க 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 நம்ம மனசுக்கு அது நன்கு பக்குவப்படும். இல்லாட்டி போனா என்ன ஆகும், மனசுக்கு பல்வேறுபட்ட எண்ணங்கள்ல மாட்டின்னு இருக்கு. கி. வா. ஜெகநாதன் ரொம்ப அழகா சொல்றாரு இந்த விஷயத்த. ஒரு குழந்தை கையில வந்து கத்தி வச்சுட்டு இருக்கு, அம்மா போய் அதை புடுங்க போனான்னா இன்னும் கெட்டியா புடிச்சுக்கும், அது கையே கட் பண்ணிடுடும். போடுனாலும் போடாது. அப்ப என்ன பண்ணணும், அதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொம்மையை கொடுத்து அது கையில இருந்து அந்த இதை வாங்க பண்ணணும். அதை கொடுத்தோம்னா அது வந்து தானாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த கத்தியை கீழே போட்டுரும். அதே மாதிரி நம்மளுடைய மனசும் அமேசான், யூடியூப்னு எத்தனையோ சமாச்சாரங்கள்ல உட்காந்துருக்கு. பிரைம் வீடியோ பார்ப்போமா, அதை பார்ப்போமா, அந்த படம் வந்திருக்கு, இந்த படம் வந்திருக்குன்னு என்னெல்லாமோ பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் விடு அப்படின்னா மனசு இன்னும் ஜாஸ்தி அதை பாருங்கும். ஆனா என்ன பண்ணணும், இதுக்கான பிராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா, இங்க பாருப்பா இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாரு, அம்மாவை பாரு, நீனு அம்மா முக்கியம் இல்லையா, அம்மாவை பாரு, அம்மாவுடைய திருவுருவத்தை பாரு, அம்மாவோட கண்களை பாரு, அம்மாவோட மூக்கு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அம்மாவோட காதுல தாடங்கத்தை பாரு, எப்படி கிரீடம் தரிச்சுட்டு இருக்கா பாரு, அம்மாவோடைய இதை பாரு, கைகளை பாரு, அப்படியே ஹஸ்தத்தை பாரு, வரத ஹஸ்தத்தை பாரு, நம்மளா மனசை வந்து அதுல திசை திருப்பினோம் அப்படின்னு சொன்னா பாக்கி அத்தனை வேண்டாத விஷயங்களும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு போகும், ஆட்டோமேட்டிக்கா டிராப் ஆயிடும் பாக்கி எல்லா விஷயங்களும். அதனால மனசை இதுல திசை திருப்ப வேண்டும். ஆகையினால இவர் சொன்ன விஷயம் இந்த தியானத்துக்கான விஷயம்தான் இந்த பாட்டுல. திருமுலைகள், அதன் மேல் அப்பிய களபம், அதுக்கப்புறம் அவளுடைய காதுகள், அப்புறம் விழியின் கடைக்கண்கள், அதுக்கப்புறம் அன்னையின் புன் சிரிப்பும், அதற்குள்ள அவளுடைய உதடுகளும் புன் சிரிப்பும், இதையெல்லாம் மனதில் எழுதி வைத்தேன் அப்படிங்கிறத நாமும் எழுதி வைப்போம். ஆக இன்னும் ஒரு முறை இந்த பாட்டை பாடலாம். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராம வல்லி அணி தரள கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.